வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது திமுக விசிக கூட்டணி முறிந்தால் சிலருக்கு தீபாவளி கொண்டாட்டம், திருமாவளவன். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். திமுக கூட்டணியில் இருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெளியேறிவிட்டால் சிலருக்கு தீபாவளி கொண்டாட்டமாக இருக்கும் என்று திருமாவளவன் அவர்கள் பேசியுள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் அருகே நடந்த கட்சி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் பேசுகையில், தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பாஜகவுக்கு நேர் எதிர் கட்சியாக இருப்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சிதான். வெரி குட், இதை வரவேற்கிறோம். பாஜகவா விசிகவா என்பதில் பிரச்சனை இல்லை. இதை சாதி ரீதியில் கொண்டு செல்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு எதிராக நாங்கள் செயல்படுவது போல ஒரு பொய்யான தோற்றத்தை ஏற்படுத்துகிறார்கள். அதை அத்தனையும் அரசியல் என்று அவர் கூறியிருந்தார். இதை காட்டிலும் திமுகவுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் ஒரு உரசல் ஏற்பட வேண்டும் என்பதுதான் அவர்களின் நோக்கம். திராவிட முன்னேற்றக் கழகம் தலைமையிலான கூட்டணியில் இருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெளியேறிவிட்டால் அல்லது எங்களுக்கு திமுக கூட்டணி வேண்டாம் என நான் அறிக்கை வெளியிட்டால் போதும், சிலர் ஆஹா ஓஹோ என கொண்டாட்டத்தில் ஈடுபடுவார்கள். சிலர் இதை இன்னொரு தீபாவளியாக கூட கொண்டாடுவார்கள். யார் எது பேசுவதாக இருந்தாலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். 2026 தேர்தலில் இரண்டாவது இடத்தை யார் பிடிப்பது என்பதில் அதிமுக பாஜக கூட்டணி தமிழக வெற்றிக் கழகம் இடையே போட்டி நிலவுகிறது. கரூர் சம்பவத்தில் முதன் முதலாக விஜய் அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தவர் அண்ணாமலை அவர்கள். இவர் பதவியை இழந்தும் கட்சி சார்பில் முதன் முதலாக குரல் கொடுப்பது மற்றும் தமிழகத்தில் உள்ள எல்லா செயல்களுக்கும் முதன் முதலாக குரல் கொடுத்து வருகிறார். இதற்கு காரணம் தற்போது பாஜக தலைவராக இருக்கும் நயினார் நாகேந்திரனை அப்பதவியில் இருந்து நீக்கிவிட்டு மீண்டும் அந்த பதவியை பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் அண்ணாமலை அவர்கள் இதுபோல செயல்படுகிறார். இவ்வாறு திருமாவளவன் பேசினார். மார்க்சிஸ்ட் கட்சியின் முன்முயற்சியால் சிபிஎம், சிபிஐ, மதிமுக, விசிக, தேமுதிக, தமாக என அதிமுக, திமுக தவிர்த்த இதர கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து மக்கள் நலக் கூட்டணியை உருவாக்கின. தேமுதிக தலைவரான மறைந்த விஜயகாந்தை முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தியது இந்த கூட்டணி. அத்துடன் ஆட்சியை எப்படியும் கைப்பற்றுவோம், ஒவ்வொரு கட்சிக்கும் எத்தனை அமைச்சரவை இலாகா என்கிற ரேஞ்சில் பேசிக் கொண்டிருந்தன மக்கள் நலக் கூட்டணி கட்சிகள். இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும்.